Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு மார்க்கெட் கிராஷ் எதனால், எப்படி எதிர்கொள்வது, வாய்ப்பாக மாற்றிக்கொள்ளலாமா, இந்த மூணு விஷயங்களை பற்றி பேச போகிறோம். மார்க்கெட் இறங்கவே இறங்காது, எல்லா டிப்பையும் வாங்கணும் அப்படின்ற ஒரு அப்ரோச்சோட போயிட்டு இருக்கும்போது இப்படி தொடர்ந்து இறக்க நிலையை சந்திக்க என்ன காரணம்? ஃபஸ்ட்டு, நாம் மார்க்கெட்டில் வியூவை எதை வச்சு ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ரெண்டு வகையான அப்ரோச்சஸ் இருக்குது. ஒன்று, நிறுவன அளவிலான அல்லது செக்டர் அளவிலான ஒரு ஒப்பீனியன். இன்னொன்று, Economy லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பீனியன். ரெண்டு அப்ரோச்சஸில் எந்த அப்ரோச் இந்த மாதிரியான காலகட்டத்துக்கு தேவை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அப்ரோச் நல்லா ஒர்க் ஆகும். லாஸ்ட் டூ இயர்ஸில் வெறும் கம்பெனி லெவல் அப்ரோச் எடுத்து பல பேர் வெற்றியை கண்டார்கள். நீங்களும் அதில் ஒருவராக இருக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கம்பெனியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அந்த கம்பெனியை மட்டுமே வாங்கி வெற்றி அடைந்திருக்கலாம். உதாரணத்துக்கு ஐடிசி இன்வெஸ்டர்ஸ் சொல்லலாம். அதே போல் கெமிக்கல்ஸ், இது போல ஏற்கனவே ஏறின பங்குகளை வாங்கி அவை மேலும் ஏற்றத்தை காணும் போது பணம் சம்பாதித்தவர்களை சொல்லலாம். இதில் நிறைய பிளாட்ஃபார்ம் கம்பெனிஸ்லேயும் பல பேர் நிறைய பணம் பண்ணாங்க. ஃபார்மா கம்பெனிஸில் பணம் பண்ணாங்க. எல்லாமே மார்க்கெட் வேகம் பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த கம்பெனிஸில் கிராக்கி அதிகமாகும்ன்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையில் இன்வெஸ்ட் பண்ணி சக்சீட் ஆகுது. இது எல்லாமே கம்பெனி லெவல் அப்ரோச். ஆனால் இப்போ கம்பெனி லெவல் அப்ரோச் ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பெனி லெவல் அப்ரோச் வேல்யூவேஷன் சார்ந்து மட்டும்தான் ஒர்க் ஆகும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணால் கூட அது நமக்கு ரிஸ்க் ஆகிடும். ரொம்ப எக்ஸ்ட்ரா வேல்யூவேஷன் பே பண்ணாக்கா நிச்சயமாக நம்ம அசலுக்கு அது வேட்டு வைக்கும். அதனால தான் அதிக மதிப்பீட்டில் இருக்கக்கூடிய அந்த கம்பெனிஸ் எல்லாம் இன்றைக்கி சரிவில் அதிகமான சரிவை நமக்கு கொடுக்கின்றன. உதாரணத்துக்கு மிட் கேப் ஐடி கம்பெனிஸை சொல்லலாம், ஏபிஐ கம்பெனிஸை சொல்லலாம், இப்படி ரொம்ப ஃபேன்சி உள்ள பிளாட்ஃபார்ம் கம்பெனிஸை சொல்லலாம். இந்த கம்பெனிஸ் எல்லாம் விழுறதுக்கு காரணம் வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் காரணம். சரி, Economy லெவல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நிறைய சூழ்நிலைகளில் Economy இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் குறையணும், இன்ஃப்ளேஷன் குறையணும், மார்க்கெட்டில் லிக்விடிட்டி கூடணும், குளோபல் ஃபண்ட் ஃப்ளோஸ் நமக்கு அதிகமாக கிடைக்கணும் இந்தியாவுக்கு.
செக்டர்ஸில் ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட்லாம் முடிஞ்சு அந்த செக்டர்ஸ் எல்லாம் வளர்ச்சி பாதையில் போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும். பெரிய பிக் பேங் ரிஃபார்ம்ஸ் வந்து அதுக்கப்புறம் அந்த பெனிஃபிட்ஸ் வந்து டிரான்ஸ்லேட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி மேக்ரோ சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து சூழல் நமக்கு சாதகமாக அமைவது என்பது இது எப்போ அமையும்? இது எப்பவுமே ஒரு கெட்ட நேரத்துக்கு அப்புறம் தான் அமையும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து இன்ஃப்ளேஷன் அதிகமான ஒரு சூழ்நிலை வந்து அங்கேருந்து இன்ஃப்ளேஷன் குறைய ஆரம்பித்த உடனே தான் மார்க்கெட் ஏறுவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இன்ஃப்ளேஷன் குறைய குறைய ஸ்டாக் மார்க்கெட் ஏறுது, நிறுவனங்களுடைய மதிப்பு பிஇ ரேஷியோ எக்ஸ்பேண்ட் ஆகுது, அதிகரிக்குது, நிறுவன மதிப்பு ஆஸ் அன் அப்சல்யூட் நம்பர் கூடுது, அண்ட் பணமும் அந்த ஹையர் வேல்யூவேஷனில் அதிகமாக மார்க்கெட்டுக்கு வருது. மணி கேபிட்டலை சேஸ் பண்ணும்போது இன்னும் அந்த மதிப்பு வளர்கிறது. ஸோ மதிப்பு வளர்ச்சி என்பது லாப வளர்ச்சியை விட அதிகமான ஒரு வேகத்தை பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி ஏற்படுது. இது எங்கேருந்து வருதுன்னா, ஒரு பேட் டைம்லேருந்து வெளியே வரும்போது அந்த பேட் டைம்லேருந்து வெளியே வர மேக்ரோ எக்கனாமிக்கலாக சென்ட்ரல் பேங்க்ஸ், கவர்மெண்ட்ஸ், கார்பரேட்ஸ் எல்லாரும் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் கூடி வரும்போது இந்த பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது. அதுதான் எக்கானமியிலேருந்து வரக்கூடிய ஒரு புல் ரன். ஆனால் சமீப ஆண்டுகளில் நாம் Economy நல்லா இல்லாத போது ஒரு புல் ரன்னை பார்த்தோம். அப்போது அந்த புல் ரன் எங்கேருந்து வந்தது அப்படின்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த புல் ரன் கார்ப்பரேட் லெவல்லேருந்து வந்தது. ஏன்னா நிறுவனங்களுக்கு அவங்களுடைய காஸ்ட் திடீர்னு குறையுது, அதுக்கப்புறம் மறுபடியும் உடனே கிராக்கி வருது, அவங்களால நிறைய விஷயங்களை மாற்றி அமைக்க முடியுது. அப்படி ஒரு ரேப்பிடாக கம்பெனியை வந்து அவங்க ரீசெட் பண்ணும்போது அல்லது அவங்க Business ஃபண்டமெண்டல்ஸ் ரீசெட் ஆகும்போது அவங்களால ஒரு ஷார்ட் டேர்ம் பர்ஸ்ட்டை காட்ட முடியுது. அது அந்த கார்ப்பரேட் லெவல்லேருந்து வந்த அந்த பெனிஃபிட்ஸ்னால நம்ம ஹையர் வேல்யூவேஷனை கொடுத்தோம். லிக்விடிட்டியை சென்ட்ரல் பேங்க்ஸ் ரொம்ப வேகமாக அதிகரிச்சதுனால பணத்தை எங்கே போடுறதுன்னு தெரியாமல் எல்லாரும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வராங்க. இதெல்லாம் கைகூடி வரும்போது இந்த மாதிரியான ஒரு புல் ரன் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் நம்ம அனுபவித்தோம். ஆனால் இப்போ Economy சார்ந்து மட்டும்தான் அடுத்த புல் ரன் இருக்க முடியும். என்ன காரணம்னா, கம்பெனிஸ் எல்லாம் இப்போ டிஃபிகல்ட்டியில் முதல்ல போக போகிறாங்க. அவங்களுக்கு இன்ஃப்ளேஷன் பாதிப்பு இருக்க போகிறது, வட்டி விகிதங்கள் கூட போகின்றன, கிராக்கி வளர்ச்சி இதெல்லாம் எப்படி இருக்குன்றது இன்னைக்கு ஒரு அன்சர்டன் நிலைமைக்கு வந்திருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது கம்பெனிஸ் பற்றி கண்மூடித்தனமான புல்லிஷ்னஸை நம்ம வச்சுக்க முடியாது. Economy யை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம கம்பெனி லெவலுக்கு வர முடியும். இதனால தான் நிறைய அபிப்பிராயங்கள் ரொம்ப குயிக்காக உடஞ்சிருக்கு. ரெண்டு மூன்று அபிப்பிராயங்களை நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று, ஐடி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப சேஃப் அப்படின்னு ஃபார்ம் ஆன ஒரு கன்க்ளூஷன் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே உடஞ்சிருக்கு. செகண்ட் ஒன், மெட்டல் செக்டர் இன்னைக்கு லோ டெட்டில் இருக்குது, அதனால் அதிகமாக பாதிக்கப்படாது, வளர்ச்சி நிச்சயமாக இந்தியாவில் இருக்க போகிறது, ஏழு பர்சன்ட் எக்கனாமிக் க்ரோத் இருந்துச்சுன்னா நிச்சயமாக மெட்டல்ஸ்க்கு கிராக்கி இருக்கும், நல்ல லாப வளர்ச்சி இருக்கும்ன்ற அந்த ரெண்டாவது எக்ஸ்பெக்டேஷனும் திடீர்னு கொலாப்ஸ் ஆயிருக்கு. கெமிக்கல்ஸ் இன்னைக்கு சிக்லிக்கல் பிஸ்னஸே இல்லை, எல்லா நேரத்திலையும் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு செக்டர் அப்படின்னு உருவாக்கப்பட்ட அந்த பிம்பமும் நொறுங்கிவிட்டது. ஸோ லாஸ்ட் டூ இயர்ஸில் நம்ம ஃபார்ம் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் ரொம்ப சீக்கிரம் உடையுது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ரெக்கக்னைஸ் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம ஜட்ஜ்மெண்ட்ஸ் உடையும் போது நிச்சயமாக எல்லாரும் அந்த செக்டர்ஸில் இருந்தாக்கா மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது அந்த செக்டர்ஸில் பாதிப்பு அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அந்த செக்டர்ஸே மார்க்கெட் கிராஷ் ஆகிறதுக்கு காரணமாக கூட இருக்கலாம். சரி, இப்போ இதை எப்படி எதிர்கொள்வது? ஒரே வழிதான். ஃபஸ்ட்டு நீங்கள் மேக்ரோ எக்கனாமிக்கலாக என்ன நடக்குது, என்ன எதிர்பார்க்கணும், என்ன நடந்தால் நமக்கு அது சாதகமாக மாறும், சாதகமாக எக்கனாமிக் என்விரான்மெண்ட் மாறும்போது நாம் எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணணும், இதை நம்ம தெளிவாக டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கணும். நமக்கு அந்த தெளிவு பிறக்க வேண்டும். அது ஒரே நாளில் வரணும்னு நான் சொல்ல, அது நீங்கள் Economy யை அப்சர்வ் பண்ண பண்ண தான் வரும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், இன்ஃப்ளேஷன் குறையணும், அதுவும் டபிள்யூபிஐ குறையணும், சிபிஐயும் குறையணும். இன்ஃப்ளேஷனை பற்றி பேசும்போது சில நேரங்களில் சிபிஐ பற்றி மட்டும் பேசிட்டு டபிள்யூபிஐ பற்றி நம்ம பேசாமல் விட்டுடுறோம். ஆனால் ரெண்டுமே இப்போ கண்ட்ரோலில் வரணும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் குறைஞ்சாதான் நிறுவனங்கள்னால பிஸ்னஸை க்ரோ பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, டிமாண்டு குறையாத வண்ணம் அவங்களால Business பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான தேவை இன்ஃப்ளேஷன் குறையணும். இன்ஃப்ளேஷன் இந்தியாவில் மட்டும் குறையக்கூடாது, எல்லா இடங்கள்லையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம ட்ரெடிஷ்னலாக இன்ஃப்ளேஷனை போராடின ஒரு நாடு. ஆனால் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் இன்ஃப்ளேஷனையே பார்க்காம பல ஆண்டுகள் இருந்திருக்கிறார்கள். அவங்களுக்கு இப்போ இன்ஃப்ளேஷன் ஒரு சூறாவளி போல வருகிறது. ஸோ அதை அவங்க வந்து குயிக்காக கான்குவர் பண்ணணும், அதை எதிர்கொண்டு வெற்றி அடைய வேண்டும். அதற்கு அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். ஸோ இப்படி பல விஷயங்கள் நம்மை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கும். ஸோ அதில் இன்ஃப்ளேஷன் டாப் மோஸ்ட். ரெண்டாவது, இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகரிப்பது என்பது ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஐம்பது புள்ளிகள், அதாவது அரை விழுக்காடு வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி சமீபத்தில் உயர்த்தியது. இதன் பாதிப்பு என்ன? Two wheeler loan, home loan, consumer loan, education loan, corporate loan, working capital loan, இப்படி எல்லா லோன்ஸ்லேயும் நாம் கட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அரை சதவீதம் அதிகரிக்கிறது. இப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும்போது, அதுவும் இன்ஃப்ளேஷன் ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும்போது என்ன ஆகும்னாக்கா, நிறுவனங்கள் அதிகமாக கடன் வாங்க வேண்டும், அதிகமாக வட்டியும் கட்ட வேண்டும். ஸோ இந்த ரெண்டு பாதிப்பும் நிறுவனங்கள் மேலே இப்போ வரப்போகுது. இது எந்த அளவு அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இன்னைக்குள்ள வட்டி விகிதம் கொரோனாவுக்கு முன்னாடி இருந்ததோட கம்பேர் பண்ணால் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இத்தோட நிற்க போகிறதில்லை. குறைஞ்சபட்சம் ரெண்டு வாட்டியாவது நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக்கை இங்கேருந்து பார்ப்போம். அது தவிர்க்க முடியாது என்பது என்னுடைய கணிப்பு. ஆனால் அதையும் தாண்டி மறுபடியும் இன்னும் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக்கு வரும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக Economy இன்வெஸ்டிங்க்கு அந்த அளவு சாதகமாக இல்லை என்ற ஒரு இடத்துக்கு நாம் வந்துடுவோம். அது வராமல் இருக்க வேண்டும். ஸோ மேக்ரோ எக்கனாமிக்கல் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் கரெக்டாக வரணும். இன்ஃப்ளேஷன் குறையணும், கமாடிட்டிஸினுடைய இன்ஃப்ளேஷன் குறையணும். முக்கியமாக எக்கானமியில் யூஸ் ஆகக்கூடிய எனர்ஜி ரிலேட்டட் கமாடிட்டிஸினுடைய விலை குறைய வேண்டும். ஸோ கோல், அதே போல் ஃபியூவல் ஆயில்ஸ், க்ரூட் எல்லாமே குறையணும். ஸோ இன்ஃப்ளேஷன் குறைஞ்சி டபிள்யூபிஐ சிபிஐ கண்ட்ரோலில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இதுக்கு மேலே அதிகரிக்காது என்ற ஒரு இடத்துக்கு நம்ம வரணும். அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கண்ட்ரோல்குள்ளே வரும், இதுக்கு மேலே டேமேஜ் இருக்காதுன்ற இடத்துக்கு நம்ம வந்தோம்னா அந்த இடத்துலேருந்து நம்முடைய முதலீட்டு பயணம் டைரக்ஷன் மாறும். ஆனால் இன்னையிலேருந்து அந்த இடம் வரைக்கும் முதலீட்டு பயணம் ஒரு கடினமான பயணமாகத்தான் இருக்கும். நீங்கள் பயணத்தின் போது சீட் பெல்ட் மாட்டிக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. இது ஒரு டிஃபிகல்ட் ஜேர்னி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். இது எல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் இந்த கிரைசிஸை எப்படி ஒரு வெற்றி பயணத்துக்கான ஒரு ஆரம்ப கட்டமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மார்க்கெட் கிராஷை வாய்ப்பாக மாற்றிக்கொள்வது என்பது எளிதல்ல. ஏன்னா நம்ம முதல்ல ஒரு கிராஷுக்கு மென்டலாக ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ரெண்டாவது, அது நடக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும்.
என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு இடிஞ்சு போயிடக்கூடாது. அடிக்கடி போர்ட்ஃபோலியோ செக் பண்ணுறவங்க ஜென்ரலாக என்ன ஆகும்னாக்கா, இந்த மாதிரி கிராஷ் ஆகிற நேரத்தில் அவங்க ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் சோர்ந்து போகக்கூடாத ஒரு நேரம் தான் கிராஷ் ஆகக்கூடிய நேரம்னு நான் உறுதியாக சொல்லுவேன். என்ன ரீசன்னா, என்னுடைய முதலீட்டு பயணத்தில் அந்த மாதிரி காலகட்டங்களில் சோர்வில்லாமல் ஃபோக்கஸோடையும் பாசிட்டிவிட்டியோடையும் நான் செய்த விஷயங்கள் தான் என்னை ஒரு முதலீட்டாளனாக நிலைக்கச் செய்தது. வெற்றி பெறுவதெல்லாம் அடுத்த கட்டம். ஃபஸ்ட்டு நீங்கள் இருக்கணும், you must be in the game. So நிலையான ஒரு இடத்துல ஒரு இன்வெஸ்டராக இருக்கிறதுங்கிறது தான் ஃபஸ்ட்டு திங். அந்த இடத்த நீங்கள் காப்பாற்றிக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் பாசிட்டிவாக இருந்தாகணும். ஏன்னா எல்லா கெட்ட பொருளாதார சூழ்நிலைகளுக்கு பிறகும் ஒரு நல்ல சூழல் பிறக்கும், அதில் டவுட்டே கிடையாது. ஸோ கெட்ட சூழல் வரும்போது நாம் அதை நினச்சி கோபப்படுறதும் ஆவேசப்படுறதும் அதை நினச்சி ரொம்ப ரியாக்ட் பண்ணுறதும் அல்லது சோர்ந்து போவதும் நமக்கு உதவாது. ஓகே, கெட்ட சூழல் வரும்போது அதனுடைய தாக்கத்தை தெளிவாக புரிந்து கொண்டு அதுக்கப்புறம் அந்த சூழல் எப்படி மாறும்ன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த மாறும் சூழலுக்கு நீங்கள் அன்னைக்கே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கு, வெஸ்டர்ன் வேர்ல்டில் இன்ஃப்ளேஷன் அதிகமாகுது, அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்ட போகிறாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட போகும்போது எந்தெந்த செக்டர்ஸ் எப்படி எப்படி பாதிக்கும், எந்தெந்த செக்டர்ஸ் எப்படி எப்படி பெனிஃபிட் ஆகும்னு பிரித்து பார்த்துட்டு பெனிஃபிட் ஆகக்கூடிய செக்டர்ஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம், பாதிக்கப்படாத செக்டர்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணோம். ஸோ இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணோன்னாக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் போதும் இன்ஃப்ளேஷன் குறையும் போதும் அந்த செக்டர்ஸில் மேக்ஸிமம் பெனிஃபிட் வரும். இதைத்தான் நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி மார்க்கெட் சிக்லிக்கல் பிஸ்னஸில் ரொம்பவே பயப்படுது. அதே சந்தர்ப்பத்தில் அந்த பிஸ்னஸஸ் மறுபடியும் வளர்வதற்கான ஒரு சூழ்நிலையும் இப்போ அமைந்திருக்கிறது. ஸோ ரெண்டு விதமான விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு விஷயங்களை எப்படி சேர்த்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வருது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சேலஞ்ச். சிமெண்ட்டில் பயம் இருக்குது, பேங்கிங்கில் பயம் இருக்குது, ஸ்டீல் அலுமினியமில் பயம் இருக்குது, இன்ஃப்ராவில் பயம் இருக்குது. ஆனால் இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவில் பண்ண போகும்போது இந்த செக்டர்ஸில் தான் வாய்ப்பும் அடங்கியிருக்கு அப்படின்னு நான் உறுதியாக சொல்லுவேன். அப்போது அந்த இடங்களில் எப்படி வாய்ப்பை நம்ம தேட வேண்டும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வாய்ப்புங்கிறது எல்லா நேரத்துலையும் அவ்வளோ ஈஸியாக நமக்கு கிடைக்காது. நல்ல வேல்யூவேஷனில் கிரேட் கம்பெனி கிடைக்கிறதுங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான், அல்லது மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான். வருஷா வருஷம் நமக்கு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நல்ல கம்பெனியில் கிடைக்காது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த செக்டர்ஸ்லாம் நிச்சயமாக கிடைக்க போகுதுன்றது என்னுடைய கருத்து. ஸோ அப்படி கிடைக்கும் போது நீங்கள் அதை வாய்ப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கீழே வரும்போது நான் மேலே போன வாட்டு பார்த்துக்கிறேங்க அப்படின்வாங்க. அப்போது மார்க்கெட் கீழே வந்து மேலே போகிற வரைக்கும் இவங்க வேடிக்கை தான் பார்த்துருப்பாங்க. கீழே வரும்போது வாங்கினதை வச்சுக்கிட்டு வருத்தப்பட்டிருப்பாங்க. அங்கேருந்து மேலே போகும்போது வாங்க மறந்ததை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆக மொத்தம் வருத்தம் தான் மிஞ்சும். இந்த ஸ்டேட் உங்களுக்கு வரக்கூடாதுன்னா நீங்கள் எங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் தெரிகின்றன அப்படிங்கிறத கிளியராக ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ என் மைண்டில் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி சில செக்டர்ஸில் எந்த கம்பெனியை நான் வாங்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கணும். டிப்பிக்கலாக நீங்கள் ஒரு லீடரை வாங்கணும், அட்லீஸ்ட் ஒரு ரீஜனில் இருக்கக்கூடிய ஒரு லீடரை வாங்கணும். Clean company, good balance sheet, நல்ல மேனேஜ்மெண்ட், நல்ல ட்ராக் ரெக்கார்ட் எல்லாம் பார்த்துட்டு ஓகே இந்த கம்பெனிக்கு இந்த மதிப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் தீர்மானித்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அது விழும்போது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வாங்கி சேர்க்கணும். அந்த மாதிரி சேர்ப்பதற்கான ஒரு சூழல் இப்பொழுது அமைந்திருக்கிறது. உடனே உங்கள் மைண்டில் ஒரு கேள்வி வரும், இது இன்றைக்கி பண்ணணுமா இல்லை ஒரு மாதம் கழிச்சு பண்ணணுமா அல்லது மூணு மாதம் கழிச்சு பண்ணணுமான்னு. அந்த கேள்வி யாருக்கும் விடையில்லாத ஒரு கேள்வி. ஸோ அந்த கேள்வியை உங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி கொஞ்சம் பண்ணுறேன், மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து ஆப்பர்ச்சுனிட்டி இதை விட பெட்டராக வந்தால் இன்னும் கொஞ்சம் பண்ணுறேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னன்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அந்தந்த சுச்சுவேஷன் வரும்போது அந்தந்த இடத்துல எடுக்க வேண்டிய முடிவை நான் எடுக்கிறேன். ஸோ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத நான் உடச்சி நிறைய ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இந்த மாதிரி மார்க்கெட் கிராஷும் போது இன்வெஸ்ட் பண்ணேன்னா மார்க்கெட் ஒவ்வொரு தடவை கீழே வரும்போது நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பேன். அந்த ஒரு கரெக்ஷனையும் கிராஷையும் வாய்ப்பாக மாற்றிக்கொள்ள என்னால் முடிந்திருக்கும். இதைத்தான் நான் இந்த காலகட்டத்தில் என்னுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக நினைக்கிறேன். நான் எனக்கு செய்தாலும் சரி, என்னுடைய முதலீட்டாளர்களுக்கு செய்தாலும் சரி, பேசிக்காக இந்த அப்ரோச் ஒன்று தான். ஸோ இந்த அப்ரோச்சோடு ஸ்டிக் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி மார்க்கெட் விழுற அன்னைக்கு எல்லார்கிட்டையும் உங்களால் முடிஞ்சதை இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இந்த டைமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட்டோடு தான் நான் போய்கிட்டு இருப்பேன். எனக்கும் அதுதான் பொருந்தும். ஸோ வாய்ப்பு என்பது நம்ம முன்னாடி வந்து போகும், அதை நாம் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோக்குள்ளே கொண்டு வரணும். அதற்கான ஒரு காலகட்டத்தில் நாம் இப்பொழுது இருக்கிறோம். மார்க்கெட் Crash என்பது நமக்கு எல்லா தருணங்களிலும் வாய்ப்பை கொடுக்கும். எந்த இடத்தில் அந்த வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது என்பதை நீங்கள் தான் கவனம் கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் நீங்கள் சரியான முதலீடுகளை தேர்வு செய்து சரியான நேரத்தில் வாய்ப்பை தவறவிடாமல் முதலீட்டை முடிக்க வேண்டும். இதுதான் இன்றைக்கு நாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். மார்க்கெட் கிராஷ் என்பது மேக்ரோ எக்கனாமிக் ரீசன்ஸ்னால வந்த ஒரு விஷயம். நிச்சயமாக அந்த மேக்ரோ எக்கனாமிக் ரீசன்ஸை உலகம் வெல்லும். அப்படி வெல்லும் போது நாம் அந்த வெற்றியில் பார்ட்டிசிபேட் பண்ண தயாராக இருக்க வேண்டும். அதுவரை அந்த ஆட்ஸை எதிர்கொண்டு நாம் தொடர்ந்து முதலீடு செய்து அந்த இடத்துல நம்ம நம்முடைய ப்ரெசன்ஸை மார்க் பண்ணி நம்முடைய போர்ட்ஃபோலியோஸில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணி நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணி நல்ல நேரத்திற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பயணத்தில் நாங்கள் உங்களோடு வருவோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.